எடியா பொண்டாட்டிய, கிளைமேட் எல்லாம் செம்மையாகுதுல.
ஆமா ஆமா.
இன்னைக்கு மெரினா பீச்ச நமக்கு சொந்தம்டி. ஐயோ, என்ன இவ இப்படி நிக்கிறா? ஏ மணி, என்னடி ஆச்சு?
என்கிட்ட எதுவும் கேட்காது. அங்க நிக்கிறான் பாரு தென்னை மரம், அவன்கிட்ட கேளு.
ஏ சாரி மணி, நான் ஒன்னும் வேணும்னே பண்ணலையே.
பேசாத, பேசுன்னு வையோ கொன்னுடுவேன்.
ஐயோ, ஏ என்ன ஆச்சு? ஹரிஷ் என்னங்க ஆச்சு? நந்தினி, ஆக்சுவலா நான் வண்டியை ஸ்லோவா தான் ஓட்டிக்கிட்டு வந்தேன். எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடுக்குள்ள தான் ஓட்டிக்கிட்டு வந்தேன். இவ என்ன பண்ணா, கொஞ்சம் ரோடெல்லாம் காலியா இருக்கும்போது நல்லா ஹண்ட்ரட் கிலோமீட்டருக்கு மேலே ஸ்பீடை முறுக்கிட்டு போங்கன்னா, அதனால தான் நான் வண்டியை ரேஸ் பண்ண பாரு, செம்ம ஸ்பீடாக போயிட்டோமா. அப்போ இவளோட முடியெல்லாம் பயங்கரமா கலைஞ்சிருச்சு. இவ போட்டுட்டு வந்தாலும் ஒரு கேப்பு, அதுவும் எங்கேயோ பறந்து போயிடுச்சு. அதான் என் மேல இவ்வளோ கோவமா இருக்கா. சரி விடுங்க ஹரிஷ், நான் பாத்துக்கிறேன். ஏ பைத்தியக்காரி, உன் பையில சீப்பு வச்சிருப்பில்ல, எடுத்து தலையை வாரிக்கிட்டு வா. உனக்கு சூப்பரா ஒரு தொப்பி வாங்கி தரேன்.
அதே மாதிரி தொப்பி தான் வேணும்.
வாங்கி தரேன்டி பைத்தியக்காரி, எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க வா.
அப்ப சரி வா போலாம்.
அப்படியே உன்னை ஒரு போட்டோ எடுத்துட்டாடி, செம்மையா இருக்கிற. ஆமா நந்தினி, ஒரு போட்டோ எடுத்துரு, அவள கியூட்டா இருக்கா.
வண்டியை வேகமா ஓட்டி என் முடிய கலைச்சதும் இல்லாம என் தொப்பியை தொலைச்சதும் இல்லாம இப்பயும் நான் கியூட்டா இருக்கேன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவனை வாட்டர் பாட்டில் தூக்கி அடிப்பேன். அக்கா அக்கா இன்னும் கொஞ்சம் தூரம் தான்க்கா. அங்க பாருங்க கடல் தெரியுது. கதிரே, அது கடல் கிடையாது, ப்ளூ கலர்ல தார்பாய் போட்டிருக்காங்க. தார்பாயா அப்படின்னா ஒரு ப்ளூ கலர் ஷீட்டுடா, பிளாஸ்டிக்ல ஷீட் போடுவாங்க. அவங்க கடையெல்லாம் இருக்கும்ல, அதையெல்லாம் கவர் பண்ணி வச்சிருப்பாங்க. கரெக்ட் தானக்கா? ஆமா கரெக்டா சொல்ற சத்யா. என்னமோ போங்கப்பா. என்னப்பா இவ்வளவு தூரம் நடக்க வேண்டியதா இருக்குது? இங்க இருந்து ஒரு வண்டி வச்சிருந்தா அழகா நம்ம வண்டியில ஏறி பீச்சுக்கு நேரா இறங்கி இருக்கலாம்ல. ஏய் முடியலையே. நீ கதிரு, இதுக்கே நடக்க முடியலங்கிற. இப்ப பீச் கொஞ்சம் கிட்ட வந்துருச்சு தெரியுமா? இதுக்கு முன்னாடிலாம் நான் சின்ன பொண்ணா இருக்கும் போதெல்லாம் பீச் நடக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் தெரியுமா? ஒரு அரை மணி நேரம் ஆகுது நம்ம மண்ணிலேயே நடக்கணும், அதுக்கப்புறம் தான் பீச்சே வரும். ஓ, அரை மணி நேரம் நடக்கணுமா? ஐயோ ஐயோ, என்னாலெல்லாம் முடியாதுப்பா. ஏக்கா இப்போ எவ்வளவு நேரம் நடக்கணும்னு சொல்லுங்கக்கா. இப்போ அவ்வளவு நேரம்லாம் ஆகாதுடா, நம்ம ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல நடந்தாலே தண்ணி கிட்ட போயிடலாம். அப்போ சூப்பர். சரி வாங்க நடப்போம். நான் சின்ன வயசுல எப்படி எல்லாம் நடந்து போகணும் அந்த மாதிரி உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்களும் வாங்க, ஓகேவா? ஆ சரிங்கக்கா. ஏ ஐஷி பாத்தியாங்க, நம்மள மாதிரி நிறைய சின்ன பசங்க இங்க வந்திருக்காங்க. அப்ப எல்லாரும் ஸ்கூல் லீவ் போட்டு தானே வந்திருப்பாங்க. ஆமா அஸ்வின் அண்ணா, எல்லாம் உங்களை மாதிரியே லீவ் போடணும்னு அடம் பிடிச்சிருக்கோங்க, அதனாலதான். சரி நடங்க நடங்க, நிக்காதீங்க. எனக்கா மூச்சு வாங்குதா? ஆமாண்டி, என்னதான் கடற்கரை கிட்ட வந்தாலும் மணல்ல நடக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குதுடி. ஆமாக்கா, நடக்க கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது. ஆனா பாருங்களேன் எவ்வளவு புதுமையா பண்ணிருக்கிறாங்க, சூப்பரா இருக்குதுக்கா. கோவா பீச் மாதிரி இருக்குதுக்கா கேட்டா இது கோவா பீச். ஆமாக்கா, அங்க பாருங்க உக்காரத்துக்கெல்லாம் எவ்வளவு அழகா இடத்தெல்லாம் போட்டிருக்காங்க, மரத்தெல்லாம் அங்கங்க நட்டிருக்காங்க, சூப்பரா இருக்குல்ல பாக்குறதுக்கு. ஆமாமா எல்லாம் நல்லாதான் இருக்கு. அதே மாதிரி பார்க்கிங்ல இருந்து பீச்சுக்கு நடக்கிற வரைக்கும் கொஞ்சம் ரோடு போட்டு விட்டுட்டாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். இல்ல ஒரு ஓவர் பிரிட்ஜாவது கட்டிட்டாங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். அழகா நடக்கலாம் பாரு. மணல்ல நடக்கிறது கஷ்டமா இருக்குடி.
இதெல்லாம் ரொம்ப ஓவரா இல்லக்கா. ஆனா கவர்மெண்ட்ல இருந்து இதை யாரும் செய்யணும்னு அவசியம் இல்லக்கா. இன்னும் கொஞ்சம் வருஷம் போனா பீச்சே தன்னால ரோடு பக்கம் வந்துரும். அப்புறம் நம்மளுக்கு பீச்சுக்கு வரதெல்லாம் ரொம்ப ஈஸியா இருக்கும்க்கா. ஆமா ஆமா. எம்மாடி ஷில்பா, இது நம்ம இந்த கடல் இவ்வளவு கிட்ட வந்து கிடக்குதே. கடலுக்கு chennai ஐ சுத்தி பார்க்கணும்னு ஆசை வந்துருச்சு போல, அதான் கிட்ட கிட்ட வந்துகிட்டு இருக்கு. அட என்னம்மா தமாசு பண்ணி நின்றுக்கிற, இந்த கடல் மாதிரி இவ்வளவு கிட்ட வந்துனே கிடக்குறா. இது எவ்வளவு பெரிய ஆபத்து தெரியுமா? என்ன நடக்க போதோ, எங்க போய் முடிய போதோ, இதெல்லாம் எனக்கு ஒன்றும் புரியல. ஆனா அந்த காலத்துல நாங்க இந்த கடற்கரையை பார்க்கறதுக்கு எம்புட்டு நேரம் நடக்கணும் தெரியுமா? கட்டிக்கின்னு வந்த சோத்து பானையை மொத்தத்தையும் அங்கங்க மணல்ல உக்காந்தே சாப்பிட்ருவோம். ஏன்னா நந்து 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 எல்லாம் சோர்ந்து போயிடுவோம். அங்கங்க உக்காஞ்சி கொஞ்சம் கொஞ்சம் சோறா சாப்பிட்டு தான் நடையே காட்டுவோம். கடற்கரையை பார்க்கறதுக்கு அவ்வளோ தொலை நடக்கணும் நாம. இப்போ என்னடானா அப்படியே எக்கி பார்த்தா கடலே தெரியுதே. நீங்க சொல்றது சரிதாம்மா. ஆனா நான் இந்த ஊர்ல பிறந்து வளர்ந்த ஆள் இல்லைனாலும் நான் கல்யாணம் ஆன புதுசுல முரளி என்ன பீச்சுக்கு இங்க கூட்டிட்டு வந்திருக்காரு. அப்ப நாங்க நடக்கிறப்ப கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகும். பேசிக்கிட்டே நடந்துகிட்டு இருப்போம். எப்படா பீச் வரும் பீச் வரும்னு பாத்துக்கிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் ஒன் ஹவருக்கு அப்புறம் தான் அந்த பீச்சை எங்களால பார்க்க முடியும். அப்ப நீங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது கண்டிப்பா ஒரு ரெண்டு மணி நேரமாவது ஆகிருக்கும்ல நடக்கிறதுக்கு. ஆமாம்மா, உனக்கு இன்னொரு விஷயத்த சொல்லட்டா? நம்ம வர பாதையில அந்த கல்லு போட்ட பீச் இருந்தது, அதாம்மா அந்த என் போர் பீச்சு. அவளுக்கு மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எங்களுக்கும் சேர்த்து சொல்லுங்கம்மா. சொல்றேம்மா சொல்றேன். நானும் நின்னுட்டேன், என்னால இதுக்கு மேல நடக்க முடியல. கொஞ்ச நேரம் நின்னு பேசிட்டே போவோம். என்ன கால் வலிக்குது எல்லாருக்கும்? நின்னுட்டீங்க? ஆமாக்கா, இதுக்கே கால் வலிக்குது, அதான் கொஞ்ச நேரம் நின்னுட்டோம். நின்று நின்று மெல்லவே நடப்போம். என்ன இப்போ? சரி, நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேனே. சொல்லுங்கம்மா, அந்த என் ஃபோர் பீச்சை பத்தி தானே சொல்லிக்கிட்டு இருந்தீங்க? அந்த ஃபேன் கல்லெல்லாம் போட்டிருந்தாங்களே அங்கே தானே? அந்த காத்தாடி கல் போட்டிருந்தாங்களே அந்த பீச்சு தான். அந்த பீச்செல்லாம் ஒரு காலத்துல எவ்வளோ தூரம் நடக்கணும் தெரியுமா? அது அநியாயத்துக்கு ரோடு பக்கம் வந்துருச்சு. நம்ம வர வழியில அந்த தண்ணி நம்ம மேலே பாடுற அளவுக்கு ரோடு கிட்ட வந்துச்சு பத்தியா? ஆனா ஒரு காலத்துல உள்ள இருந்தது அந்த பீச்சு. அந்த இப்ப கடல் தண்ணி முன்னாடி வந்துச்சுல்ல, அந்த இடம்லாம் வீடுங்களா தான் இருந்தது. அந்த கடலு கிட்ட வர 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 மொத்த வீடுங்களே முழுகின்னு போயிடுச்சு தெரியுமா உனக்கு? ஐயோ, வீடுங்களா இருந்துச்சாங்க? ஆமாம்மா, சாதாரண வீடெல்லாம் கூட கிடையாது. ஓடு வீடோ குடிசை வீடோ அந்த மாதிரி வீடெல்லாம் கூட கிடையாதுமா. எல்லாம் கட்டடம், பெரிய பெரிய கட்டடம். அவ்வளோ அவ்வளோ பெரிய வீடு கட்டி நிறைய மக்கள் இருந்தாங்க அங்கே. மொத்தத்தையும் அந்த கடல் உள்ள வர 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 எல்லாத்தையும் வாங்கின்னு போயிடுச்சு உள்ள. என் வீட்டுக்காரர் கூட இதை பத்தி சொல்லியிருக்காரு ஷில்பா. இந்த எண்பது காலத்துல chennai ஐ சுத்தினவங்க எல்லாருக்குமே இந்த பீச்சை பத்தி தெரியுமா? அங்க அவ்வளோ வீடுங்க இருந்தது, எல்லாம் தண்ணிக்குள்ள தான் போயிருச்சு. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். பா, இதெல்லாம் பெரிய விஷயம் தான், கேட்கறதுக்கே பயங்கரமா இருக்குது. இன்னும் கேட்டா இந்த மெரினா பீச் வேற இன்னும் கிட்ட கிட்ட வந்துகிட்டே இருக்குது. இதுவும் கிட்ட வந்துருச்சுன்னா நம்ம chennai ஆளுங்கெல்லாம் என்ன ஆகுறது? அவ்வளவு சுலபத்துல கிட்ட வந்துடாதுமா, இதெல்லாம் வரத்துக்கு பல ஆண்டாகும். அது என்னமோ சரிதான். சரி, இப்படியே பழைய கதையை பேசிக்கிட்டு இருந்தோம்னு வைங்க, நேரம் போகிறதே தெரியாது. நீங்க வாங்க, அப்படியே நடந்துகிட்டே பேசுவோம். ஆமாம்மா, ரெஸ்ட் எடுத்தது போதும், நடப்போம்.
எனக்கு முன்னாடி போனீங்க, இப்ப எனக்கு பின்னாடி வரீங்களே. பூ பூ பூ. அதெல்லாம் நாங்க ஓடிடுவோம். அக்கா வாங்க அக்கா போலாம். ஏ, பார்த்து ஓடுங்க பசங்களா. அங்க சித்ரா அக்கா இருக்காங்க பாரு, அங்க போய் நின்றுடணும் நீங்க. அதையும் தாண்டி ஓடக்கூடாது, கடல் கிட்ட இருக்க சொல்லிட்டேன். ஓட மாட்டோம்க்கா, ஓடிதான் பாருங்களேன், கடல்ல முக்கி எடுக்க மாட்டோம் உங்களெல்லாம். எப்பா இன்னும் எவ்வளவு தூரம் நடக்கணும்? இன்னும் கொஞ்சம் தூரம் தான்க்கா. இந்த கடல் தெரியுது பாருங்க, பாக்குறதுக்கு என்னடி இருக்கு. அதான் ஜில்லுன்னு காத்தும் சத்தமும் அதிகமா வருது. இதுல ஃப்ளூட் வேற வாசிக்கிறாங்க. அப்பா பழைய நினைவுகள்லாம் வருதே. இங்கே தான் இருக்குது பீச்சு, ஆனா நம்ம இந்த பக்கமே வர்றது இல்லைல்ல. ஆமாண்டி, அடிக்கடி வந்துட்டு போகணும்னு ஆசையா தான் இருக்குது. ஆனா இந்த மாதிரி நடக்கணும்னு நினைச்சாலே பயமா இருக்கு. ஆமாண்டி, லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட்டு நடந்துகிட்டு இருக்கேன் நானே.
நாம இந்த பீச்சுக்கு வந்து பல வருஷம் ஆகுதுல்ல புஷு?
ஆமாங்க, கல்யாணம் ஆன புதுசுல என்ன கூட்டிட்டு வந்தீங்க. அது இருக்கும்ல ஒரு பதினாறு வருஷம்.
ஆமா ஆமா, பதினாறு வருஷம் இருக்கும். ஆனா எவ்வளவு மாறி போச்சு பாத்தியா?
ஆமாங்க, சில விஷயங்கள் எல்லாம் புதுமையா இருக்கு, நல்லா இருக்கு பாக்கிறதுக்கு. ஆனா கடல் இவ்வளவு நெருக்கத்துல இருக்கிறத பாக்கிறதுக்கு ரொம்பவே ஆபத்தா இருக்குங்க.
ஆமா புஷு, கடலு தன்னோட இடத்த பெருசாக்கிக்கிட்டே போகுது பாத்தியா?
ஆமாங்க, என் ஃபோர் கிட்ட பாத்தீங்களா, அது இன்னும் பயங்கரமா இருக்குது. ஏங்க கல்லெல்லாம் போட்டு தடுத்து வச்சிருக்காங்க. ஆனா கடலை கல்லால தடுக்க முடியுமா என்ன?
வாய்ப்பே இல்ல.
அண்ணா இங்க நான் கேமராவை பாருண்ணா, மேல பாத்துக்கிட்டு இருக்க. டேய் அண்ணன் நேச்சுரலா போஸ் கொடுக்குறேன்டா, கேண்டிடு போஸ். நீ போட்டோவை எடு. கேமராவை பார்த்து போஸ் கொடுத்தாலே நல்லா இருக்கும்ண்ணா. இதுதான் நல்லா இல்ல. அண்ணி அழகா நிக்கிறாங்க. அண்ணி நீங்க இருங்க அண்ணி, நான் உங்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி போட்டோ எடுக்கிறேன். ஏன்டா ஏன் இப்ப நான் உன்னை பார்க்கணும் அவ்வளவுதானே? இதை பாக்குறேன் பாரு.
இருமாடி சும்மா இரு. கண்ணா நீ எடுறா போட்டோ.
சரிங்க அண்ணி. வாய பாருல. சரிங்க அண்ணியா, மூஞ்ச பாரு. டேய் நான் கேட்டதுக்கு பதில் சொன்னியா நீ? ஆ சரி இப்போ எதுக்கு அதெல்லாம்? அண்ணி போட்டோ எடுப்பா. அண்ணி போட்டோ சூப்பரா வந்திருக்கு, இன்னும் எடுக்கவா?
இது போதும் தினேஷ், போற வழியில இன்னும் நிறைய போட்டோ எடுத்துக்கலாம். சரி நீ வா, நம்ம ரெண்டு பேரும் ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம்.
ஆ சரிங்க அண்ணி. என்னதான் இருந்தாலும் இந்த ராகுல் அழகு வர மாட்டீங்கல்ல யாரும்.
ரொம்ப தான் வாயை மூடிக்கிட்டீரேன்.
ஆ எடுக்கிறாங்க இரு. டே தம்பியா எடுறா போட்டோவை. அண்ணன் பேர் எவ்வளோ சீனா இருக்கிறேன்னு. டே தம்பியா நீ கூட அண்ணன் மாதிரியே வர வர கிளாமர் ஆயினே வரடா. தேங்க்ஸ்ண்ணா. இதுக்கு மட்டும் பதில் சொல்றியா நீ? ஃப்ராடியா, எடுறா போட்டோவை.
இதுங்க ரெண்டுத்தையும் எக்கி எக்கி போட்டோ எடுக்கிறதுக்கு நான் தனியா சாப்பிட்டு வளரணும் போல இருக்குது.
ஒரு போட்டோ தானேடி, ரொம்ப ஓவரா சீன் விட்டுற. நல்லா வந்துச்சா?
வந்துச்சு வந்துச்சு. இப்ப நீங்க ரெண்டு பேரும் இங்க வந்து என்ன போட்டோ எடுங்க.
நாங்க ரெண்டு பேரும் அங்க வந்து உன்னை மட்டும் போட்டோ எடுக்கணுமா? அது ஏன்டி, அதான் உன் பக்கத்துல அழகா ஹேண்ட்ஸமா ஹரிஷ் இருக்கார்ல, அவரோட சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்க.
அதானே.
என்ன அதானே நான் தானே, அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. நான் தனியாவே நின்று போட்டோ எடுத்துப்பேன். என்ன போட்டோ மட்டும் எடுத்தா போதும்.
ஏமா மணி போட்டோ எடுத்துக்கிய ஹரிஷ் கூட சேர்ந்துதான். இங்க பாரு, நாங்கெல்லாம் கூட ரெண்டு ரெண்டு பேரா நாலு நாலு பேரா எவ்வளவு அழகா பேர் பேரா போட்டோ எடுத்துக்கிறோம். நீயும் எடுத்துக்கோ.
டாடி
என்னடா செல்லம்?
உங்களுக்கு வேணும்னா நீங்க இந்த ஹரிஷ் பக்கத்துல நின்று போட்டோ எடுத்துக்கங்க, செல்ஃபி எடுத்துக்கங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கங்க. ஆனா நான் எடுத்துக்க மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஹரிஷ் ஒரு எதிரி, என் தொப்பியை தொலைச்ச ஆளு.
என்னம்மா எதிரி கிதிரின்னு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்ற? சரி, அவன் உன் தொப்பிய தொலைச்சிட்டாங்கிற, ஆனா ஹேண்ட்பேக்கை மட்டும் கொடுத்து வச்சிருக்கான் அவன்கிட்ட.
அது வேற ஒன்றும் இல்லை மாமா, அந்த பேக் ஃபுல்லாக சிப்ஸ் அது இதுன்னு ஸ்நாக் ஐட்டம் நிறைய வச்சிருக்கா. எங்க கிட்டலாம் கொடுத்தாருன்னா எதையாவது எடுத்து தின்னுருவோமோன்னு பயம் அதுக்கு. அதனால தான் ஹரிஷ் கிட்ட கொடுத்து வச்சிருக்கா.
அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்ல உன் ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து அவன் சாப்பிட மாட்டான்னு.
ஆமாப்பா, இந்த விஷயத்துல நான் ஹரிஷை நம்புவேன். எனக்கு சாப்பிடுற விஷயத்துல நிறைய உதவி செய்யறாப்புல, அதனாலதான்.
சரிதான் சரிதான்.
என் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கல, ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்க என் கூட சேர்ந்து. அதானே மணிமா கேக்குறான்ல அவன், ஒரு போட்டோ எடுத்துக்க, அப்படி நீயே செல்ஃபி எடுத்துரு.
சரி சரி எடுக்கிறேன், எல்லாரும் கெஞ்சாதீங்க. இந்த ஹரிஷ் கூட போட்டோ எடுக்கிறதுக்கு எல்லாரும் எப்படி கெஞ்சுறாங்க பாரு. நட்டக்குக்க கொஞ்சம் குனிஞ்ச மாதிரி இரு, அப்பதான் என்னோட ஹைட்டுக்கு நீ மேட்ச் ஆவ.
ஆல்ரெடி நான் ரொம்ப குனிஞ்சுதாம்மா இருக்கேன், இதுக்கு மேல குனியணும்னு வெய்ய நான் முட்டி தான் போடணும்.
போடுப்பா, யார் வேணான்னா. மணிமேகலை கூட ஒரு செல்ஃபி வேணும்னா முட்டி போடுறது மட்டும் இல்ல, குட்டிக்காரனும் கூட அடிக்கணும். போடு முட்டிய.
ஏய் மணி, என்னம்மா இப்படி பேசுற? அப்படிலாம் பேசாத, வாங்க பொங்கன்னு கூப்பிடு அவரை.
ஆ சரிப்பா, எங்க ஹரிசு வந்து முட்டி போட்டு பக்கத்துல நில்லுங்க வாங்க.
உங்க தங்கச்சிக்கு நக்கல் ஜாஸ்தி தாங்க. ஆனா உடனே என்கிட்ட வந்துருவீங்களே.
உன் ஃப்ரெண்டு உன்ன மாதிரி தான் இருப்பா. ஆ ஏ என்னடி பண்ற? எரும மாடு
ஏங்க ஒரு சின்ன கில்ல கூட தாங்க மாட்டீங்களா? லைட்டா தானே கில்னா.
நகத்தாலேயே கிள்ளிட்டு எரும மாடு, நகத்தை கட் பண்ணு.
பண்ற பண்ற ஏ இப்ப கரெக்டா இருக்குடி, போட்டோ எடு.
ஆ இப்பதான் கரெக்டா இருக்குது. ஹரிஷ் சிரிங்க பாப்பா, ஆனா கண்ணு மூடி சிரிக்காதீங்க, கண்ணை திறந்துகிட்டே கியூட்டா சிரிங்க என்ன மாதிரி.
உன் அளவுக்கு என்னால கியூட்டா சிரிக்க முடியாது, லைட்டா சிரிக்கிற.
சூப்பர்.
சௌமியா, நான் அப்பவே சொன்னேன் இந்த ரெண்டு ஜென்மத்தையும் கூட்டிட்டு வர வேணான்னு. பார்த்தல மரபல்லி மாதிரி இங்கேயே ஓட்டிக்கிட்டு இருக்கானுங்க. விட கறி, அவனுங்க தான் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்கல்ல, விடு. இதுல என்னடி என்ஜாய்மெண்ட்? வேணும்னே பண்றானுங்கடி இவனுங்க. எவ்வளவு நேரம் தாண்டி நம்ம இங்கே நிக்கிறது? இல்ல வா, நம்மளாவது பீச்சு கிட்ட போலாம்.
ஏன் கரீனா இப்படி பண்ற? உனக்கு வேணும்னா நீ போ, சிஸ்டர் எங்களுக்காக வெயிட் பண்ணுவாங்க. என்ன சிஸ்டர்?
டே டே இருந்தாலும் ரொம்ப ஓவரா பண்ணாதீங்கடா, இது ஒன்றும் கோவா பீச் இல்ல.
சிஸ்டர் எங்களுக்கு இதுதான் sister Goa beach. Goa beach மட்டும் இல்ல, மால்தீவ்ஸே இதுதான். எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குது தெரியுமா? எங்களை பேரி பேச்சுலர் பசங்களுக்கு தான் இதெல்லாம் புரியும் சிஸ்டர். விடுங்க விடுங்க, உங்களுக்கெல்லாம் அதெல்லாம் சொன்னா புரியாது.
சரி சரி போதும்டா, எழுந்து வாங்க. நான் சொல்ற பிளானை மட்டும் நீங்க கரெக்டா பண்ணிட்டீங்கன்னு வெய்யி, என் கூட சேர்ந்து நம்ம உண்மையான கோவா பீச்சுக்கே போலாம்.
என்ன சிஸ்டர் சொல்றீங்க, உண்மையாவா?
ஆமாண்டா, நம்ம போடுற பிளான் மட்டும் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கேன், கண்டிப்பா இதோட சக்சஸ் பார்ட்டியை நம்ம கோவால தான் செலிப்ரேட் பண்ணுவோம்.
அக்கா அக்கா எங்களுக்கு இப்பவே ரொம்ப சந்தோஷமா இருக்குதுக்கா. என்ன பிளான்னு சொல்லுங்கக்கா, கண்டிப்பா நாங்க பண்றோம், இப்பத்துல இருந்தே பண்றோம்.
ஆமாண்டி, எனக்கே என்ன பிளான்னு கேட்கணும்னு ஆசையா இருக்கு. சொல்லுடி, என்ன பிளான் அது? நான் இதுவரை நந்தினிக்கிட்டையும் சந்தோஷ்கிட்டையும் நிறைய தடவை மன்னிப்பு கேட்டுட்டு ரொம்பவே அசிங்கப்பட்டுட்டேன்டி. ஆனா இந்த தடவை நான் அதை பண்ண போறது கிடையாது. டைரக்டா சந்தோஷோட அம்மா கிட்ட பேச போறேன், அதுக்கப்புறம் நந்தினியோட அம்மா கிட்ட பேச போறேன். அங்கதான் சென்டிமெண்ட்டு அதிகமா இருக்கும். அவங்க கிட்ட பேசி எப்படியாவது என் சைடு தப்பு இல்லைங்கிறத புரிய வச்சு அவங்க பசங்களுக்கு புத்திமதி எடுத்து சொல்ற அளவுக்கு அவங்க கிட்ட பேசி டிராமா போட போறேன்.
என்னக்கா சொல்றீங்க, அவங்களோட அம்மா கிட்ட பேச போறீங்களா?
ஆமாண்டா, அம்மாங்க தான் இருக்கிறதுலே ரொம்ப சென்டிமெண்ட்டானவங்க, ரொம்ப வீக்கானவங்க மனசளவுல. அவங்க கிட்ட சொன்னாதான் காரியம் நடக்கும்.
சிஸ்டர் அப்படியெல்லாம் தப்பு கணக்கு போட்டுறாதீங்க. எந்த அம்மாவும் சென்டிமெண்ட்லாம் வீக்கு கிடையாது. பாசத்துல கொஞ்சம் ஏமாறுவாங்க அவ்வளவுதான், மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. நம்ம சொல்றதெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சதுன்னு வைங்க, ஸ்ட்ரெயிட்டா ஆக்ஷன்ல இறங்கிடுவாங்க. சென்டிமெண்டெல்லாம் பஞ்சா பறந்துரும்.
நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கங்க. நீங்க சந்தோஷ் அம்மாவை கூட கொஞ்சம் ஏமாத்தலாம், ஆனா நந்தினி அம்மாவை சத்தியமா உங்களால ஏமாத்தவே முடியாது. அவங்க ரொம்ப டஃப்பான ஆளு, நந்தினி மாதிரியே பார்த்துக்கோங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க டீச்சரா வேற இருந்தாங்க, அதுவும் தமிழ் டீச்சரா வேற இருந்தாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க, அதே மாதிரி அன்பாவும் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆள் அவங்க, பார்த்து தான் ஹேண்டில் பண்ணணும். ஆமா ஆமா.
டேய், எவ்வளோ ரஃப் அண்ட் டஃப்பான ஆளாக இருந்தாலும் ஒரு பொண்ணு வந்து கண்ணீர் விட்டு கதறான்னா தன்னால் மனசு இறக்க தாண்டா செய்வாங்க. ஏற்கனவே நந்தினி அம்மா அன்னைக்கு அவங்க வீட்டில் என்னை எப்படி கவனிச்சுக்கிட்டாங்க தெரியுமா? நல்லா தான் கவனிச்சுக்கிட்டாங்க. என்கிட்ட மூஞ்செல்லாம் கூட காட்டல. சந்தோஷ் அம்மாவை பற்றி எனக்கு ஏற்கனவே கொஞ்சம் தெரியும், அதனால நான் பார்த்துக்கிறேன். இவங்க ரெண்டு பேரை மட்டும் நான் ஏமாற்ற போகிறது இல்லை. நந்தினியோட அக்கா இருக்காங்கல்ல, அவங்களையும் அந்த பிரியான்னு ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்களையும் சேர்த்து தான் நான் ஏமாற்ற போகிறேன். ஒட்டுமொத்த லேடிஸே என் கண்ட்ரோலுக்கு எடுத்துகிட்டு வரேன் பாரு. அதுக்கப்புறம் நந்தினி தன்னால் என் பக்கம் வருவா, அதுக்கப்புறம் சந்தோஷம் பின்னாடியே வந்துருவான். இதெல்லாம் நடக்கிற காரியமா சௌமியா? இதைத்தான் பிளானுன்னு சொன்னியா? ஆமா, அப்படியே மேடம் நாலஞ்சு பிளானை போட்டு கொடுத்துட்டீங்க என்கிட்ட. இங்கே பாரு, பிளானு மண்ணுன்னு ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தேன்னு வையேன் டென்ஷன் ஆயிருவேன் சொல்லிட்டேன். நான் போடுற பிளான் கரெக்டாக தான் இருக்கும். சென்டிமெண்ட்டு எல்லா இடத்துலையும் ஒர்க் அவுட் ஆகும். நான் சந்தோஷ் வீட்டில் அப்படி தான் போய் இடத்த பிடிக்க போகிறேன். நீ வேணா பாரு, எல்லாம் என் கால் அடியில் விழுந்து கிடக்க போகிறாங்க நான் சொல்கிற கதையில. என்னமோ போ, மறுபடியும் போய் செருப்படி வாங்கிட்டு வர போறியோன்னு தோணுது. செருப்படியே வாங்கினாலும் பரவாயில்ல, என் சந்தோஷக்காக தானே நான் வாங்க போகிறேன். நான் அதை சந்தோஷமா ஏற்றுப்பேன். வாங்க போவோம் இப்போ.
சூப்பர் சிஸ்டர், இந்த பிளானாவது உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா ஆகுதான்னு பார்ப்போம்.
ஆகுண்டா ஆகும். டேய் அங்க பாருங்கடா யார் வரான்னு.
ஐயோ என்னக்கா நந்தினி குடும்பம், சந்தோஷ் குடும்பம், ஐயோ என்னக்கா ஒட்டுமொத்த பேரும் வந்துட்டு இருக்காங்க.
<laughs> எதுக்குடா பயப்படுற? கடவுள் என் பிளானை இந்த அளவுக்கு சீக்கிரமா நிறைவேற்றுவாருன்னு நான் நினைச்சே கூட பார்க்கலடா. என் கதையை இந்த பீச்ல இருந்தே நான் இன்னைக்கு ஆரம்பிக்க போறேன். ஏ ஷில்பா, கை பிடிச்சுக்கொடி, தண்ணி வலிச்சுக்கின்னு போகுது. <laughs> நல்லா இருக்குல்லடி, சறுக்கிட்டே போகுது.
ஏய் என்னடா இவங்க நாலு பேரும் பீச்சுக்கு முன்ன பின்ன வராத மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் நம்மள தாண்டா வேடிக்கை பாக்குறாங்க. ரொம்ப வருஷம் ஆச்சுல இவங்களெல்லாம் பீச்சுக்கு கூட்டிட்டு வந்து. அடிக்கடி நம்ம நாலு பேர் மட்டும் தான் போவோம். அதனாலதான் குழந்தைங்களா மாறிட்டாங்க நாலு பேரும். கரெக்டு தான். ஷில்பா கூட ஜாலியா விளையாடுறாளே. ஷில்பா பாத்துடி,
எனக்கு தெரியும் முரளி, நான் பாத்துக்கிறேன். எப்படி இருக்கு பாரு. முரளி, நீங்களும் வரீங்களா படகு ஓட்டலாம்?
படகு ஓட்டலாமா? அடியே நீங்க நாலு பேரை விளையாடுங்க, ஆளை பாரு நல்லா.
வரலன்னா போங்க. ஏ மீனா சூப்பரா இருக்குல்ல? ஏ பாரு சுகு, என்ன சைலண்டாவே இருக்கீங்க?
நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு பாத்துக்கிட்டு இருக்கோண்டி, வேற ஒண்ணும் இல்ல.
ஓஹோ,
அப்படியே தவந்துகிட்டே பெசன்ட் நகர் பீச்சுக்கு போயிடுவாளுங்க போல இருக்க.
அதெல்லாம் போக மாட்டோம். இதோ இப்ப ரிவர்ஸ் வரும் பாரு. ஏ மீனா வா.
அவ்வளவுதான், வந்துட்டோம்.
ஏய் அவங்க நாலு பேரும் நல்லா சந்தோஷமா என்ஜாய் பண்றாங்கடா. வாங்கடா நம்மளும் கடல்ல குதிச்சு சாகசத்தை தொடங்குவோம். டி சிவா அவசரப்படாதடா, நம்ம எப்பெல்லாம் பீச்சுக்கு வரோமோ சாகசத்தை முதல்ல தொடங்கி வைக்கிற ஆள் யாரு? டே ஊம குசும்பா முரளியே, கொஞ்ச நேரம் சும்மா இருடா. லேடிஸ்லாம் இருக்கிறாங்க, நம்ம புள்ளைங்களா இருக்கு, சின்ன சின்ன குழந்தைங்களா இருக்குது, அமைதியாடுறா.
யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு மறைக்கிறீங்களே, அப்படி என்ன விஷயம் அது? முரளி அண்ணன் சொல்லுங்க, என்ன பண்ணுவார் அவரு?
டிடி எதுவும் சொல்லிடாதடா, ஏ ஏ சுகன்யா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, நீ அப்படிக்கா திரும்பு.
சும்மா இருங்களேன், அவங்கள பத்தி இன்னும் அதிகமா தெரிஞ்சுப்பேன்ல. அண்ணா நீங்க சொல்லுங்கண்ணே.
அதானே சொல்லுங்களேன், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம் எங்க அண்ணனோட மகிமையை பத்தி.
மாட்டிக்கிட்டா மச்சி, இதுக்கு மேல இவங்க கிட்ட எல்லாம் மறிக்க முடியாது. இங்க பாரு பார்வதியா, இங்க பாரு சுகன்யா, இங்க பாரு மீனா, இங்க பாரு ஷில்பா. என்ன மேட்டர் தெரியுமா? நாங்க எப்ப பீச்சுக்கு வந்தாலும் பத்மநாபன் சரக்கு அடிச்சுட்டு சட்டையை கழட்டி போட்டுட்டு சூப்பரா ஒரு டான்ஸை போடுவான்.
ஐயோ,
சிவா எரும மாட்டே, நீ இருக்கிறியா? இருறா பாருங்கடா, உங்களையும் சேர்த்து மாட்டி விடுறேன். இங்க பாரு, எல்லாரும் கேட்டுக்கோங்க, நான் மட்டும் டான்ஸ் ஆட மாட்டேன். நான் ஆடின கொஞ்ச நேரத்துல இவனும் வந்து ஆடுவான்.
நீங்களுமாங்க?
ஏ அவன் பைத்தியம் மாதிரி தனியா ஆடிக்கிட்டு இருப்பான்டி, அதனாலதான் கம்பெனி கொடுக்கறதுக்காக கூட சேர்ந்து ஆடுவேன். இதுல ஒண்ணு இருக்குதா?
பாரு இவர நம்மளுக்கு தெரியாம என்னென்ன பண்றாங்க பத்தியா இவங்களாம்.
இங்க பாரு பார்வதியா, நாங்க மட்டும் கிடையாது, அசோகோ முரளியும் கூட டான்ஸ் ஆடுவானுங்க, பயங்கரமா குத்துவானுங்க.
ஏன் வீட்டுக்காருமா? ஏங்க உங்களுக்கு டான்ஸ் எல்லாம் ஆட தெரியுமா?
இல்ல மீனா, எனக்கு அதெல்லாம் தெரியாது, அவனுங்க சும்மா பொய் சொல்றானுங்க. அரிசி முட்டை நாங்களாடா பொய் சொல்றோம்? இங்க பாரு மீனா, அதெல்லாம் கிடையாது, உன் புருஷன் பொய் சொல்றான், செம்மையா குத்துவான்.
ஐயோ கடவுளே.
எங்க முரளி நீங்களுமாங்க?
ஏய் இல்ல ஷில்பா, அசோக் சொன்ன மாதிரி நானும் டான்ஸ் எல்லாம் ஆட மாட்டேன். அசோக் நானும் டான்ஸ் எல்லாம் சச்சா வாய்ப்பே கிடையாது. அவனுங்க ரெண்டு பேரும் தான் ஊதாரி மாதிரி, அதாவது ரவுடி மாதிரி ஆடுவானுங்க. அதுவும் பீச்லயே பப்ளிக்கா சட்டையெல்லாம் கட்டி போட்டுட்டு ஆடுவானுங்க. நாங்க அப்படியெல்லாம் கிடையாது. டேய் அடங்குடா, சும்மா போய் சொல்லின்னு சுத்தாத. இங்க பாரு ஷில்பா, இங்க பாரு மீனா, நல்லா சொல்றேன் கேட்டுக்கோங்க. நாங்க ரெண்டு பேரும் பப்ளிக்கா ஆடுவோம் தான் ஒத்துக்கிறேன். ஆனா இவனுங்க ரெண்டு பேரும் இருக்கிறானுங்களே ஊமா குசும்பா, ரூம் எடுத்து தங்கணும்னு வையே, ரூம்ல குத்து குத்துன்னு குத்துவானுங்க. ஸ்பீக்கர் எல்லாம் போட்டு பயங்கரமா ஆடுவானுங்க இவனுங்க. ஃப்ராடு பசங்க, நம்பாதீங்க இவனுங்கள.
முரளி ஆடுவாருன்னு சொல்லும்போது எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. ஐயோ கடவுளே. எங்க வீட்டுக்கு போனதும் நீங்க எனக்கு டான்ஸ் ஆடி காட்டணும் சொல்லிட்டேன்.
நீங்களும் தான்.
சூப்பர்மா சூப்பர். எதுக்கு வீட்ல இங்கே ஆட சொல்லு ரெண்டு பேரும். அடே ஏன் ஆடுங்கடா. ஏய் நீ வேற சும்மா இருடா பைத்தியக்காரா. இங்க பாரு ஷில்பா, சும்மா இரு, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். ஆமா மீனா, என்னால எல்லாம் முடியாதுமா.
பாத்தீங்களாடி, நம்ம முன்னாடி எல்லாம் ஆடுறதுக்கு மட்டும் கூச்சப்படுவாங்களாம், ஆனா ஃப்ரெண்ட்ஸுங்களோட மட்டும் நல்லா ஜாலியா ஆடுவாங்களாம். சரி சரி, அது உங்களோட இஷ்டம், என்னமோ பண்ணிக்கோங்க.
சுபா ரொம்ப சந்தோஷமா.
வாங்க சந்தோஷ் ப்ளீஸ், எவ்வளோ நேரம் தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறது, வாங்கல ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைங்க என் கூட.
ஏ நான் வீட்ல இருந்து கிளம்புறப்பவே சொன்னேன்ல, என்னால தண்ணியில நிக்க முடியாது.
ஏன் உங்களால வர முடியாது? அங்க பாருங்க எல்லாரும் எவ்வளவு ஜாலியா தண்ணியில விளையாடிக்கிட்டு இருக்காங்க. சின்னவங்க பெரியவங்கன்னு எல்லாருமே விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க உங்க தம்பி தங்கச்சிங்கெல்லாம் எவ்வளவு ஜாலியா என்ஜாய் பண்றாங்க. இதுல பேர் பேரா வேற நிக்கிறாங்கங்க. ப்ளீஸுங்க ஒரு அஞ்சு நிமிஷம் என் கூட வந்து நில்லுங்க.
சொன்னா கேட்டுக்க நந்தினி, அடம் பிடிக்காத.
ரொம்ப ஓவரா தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. மனோஜ் கூட மணி பின்னாடியே நின்றுகிட்டு இருக்காரு தெரியுமா, ஒரு சேஃப்டிக்காக நிக்கிறாரு. ராகுல் காயத்ரி எப்படி ஒன்றா ஜாலியாக என்ஜாய் பண்றாங்க பாருங்க. ஆனா நீங்க இருக்கீங்களே, நீங்க ஏன் தான் இருக்கீங்களோன்னு எனக்கு புரியல. போங்க நான் போறேன்.
ஏன் நந்தினி இப்படி பேசுற? வீட்ல இருந்து இப்ப வரைக்கும் நான் உன் கூட தானே இருக்கேன், தண்ணியில மட்டும் தானே என்னால வர முடியாதுன்னு சொல்ற.
ஏன்னு கேட்குறேன், சும்மா முனையில நின்னா கூட போதும் இல்ல, உள்ள கூட வர வேண்டாம். எதனா அலர்ஜியா என்ன உங்களுக்கு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. என்னப்பா நீங்க ரெண்டு பேரும் கரையிலேயே நின்னு கிடக்குறீங்க, உள்ள போக வேண்டியது தானே? சந்தோஷ நந்தினியை கூட்டின்னு போப்பா. ஏமா நந்தினியா, தண்ணியை பார்த்ததும் ஓடி போய் குதிப்ப, இப்ப எதுக்கு நின்னுட்டு இருக்க? போ நீயும்.
போறேன்ப்பா. போறதுக்கு முன்னாடி இவரை கூட்டிட்டு போலான்னு நினைச்சேன், ஆனா வரமாட்டுறாரு.
ஏன்பா சந்தோஷ், ஏன் ஷூ நனைஞ்சிருமேன்னு பயப்படுறியா? மாமா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, அங்க பாருங்க தண்ணி இருக்கு, என்னால போக முடியாது.
தண்ணி இருக்கும் போக முடியாதா? டேய், கடல்ல பின்ன தண்ணி இல்லாம ஜூஸ் ஆடா இருக்கும்.
அப்பா நீ இருக்கியப்பா, சூப்பர்ப்பா. ரொம்ப கடுப்புல இருந்தேன், நீ சொன்ன ஒரு வார்த்தை போதும்பா எனக்கு. அப்பா நீ என் கூட வந்து நில்லுப்பா, இவர் இங்கே நிக்கட்டும் தென்னை மரம் மாதிரி. வாப்பா நம்ம போலாம்.
ஏ ஏமா அவனே கூட்டின்னு போ. டேய் கூட்டின்னு போடா, ரொம்ப சிரிக்காதுன்னா. சரிங்க மாமா கூட்டிட்டு போறேன், வா போலாம்.
ஆளை பருடலா தண்ணி இருக்குதா, வர மாட்டாரோம். வாங்க ஜூஸ்ல போய் குளிப்போம்.
நந்துமா வீடு போதும், கலாய்க்காத அவனை. டேய் ஷூ கழட்டிட்டு போடா. கடல் தண்ணியெல்லாம் அப்படியே ரொம்ப சுத்தமா எதிர்பார்க்க கூடாது என்ன. போ. ஆ ஆ ஆளை பாரு நல்லா. போறேன்.
ஏன் அரட்டிக்கிட்டுங்களா? பாத்தீங்களா உங்க அண்ணனை கூட்டின்னு வந்துட்டேன்.
வேற லெவல் ரீ, வேற லெவல் போ.
எப்படி ஒத்துக்கிட்டாரு அண்ணன்? அண்ணன் தண்ணியில எல்லாம் வரமாட்டாரு.
அதானே தூரம் தண்ணியில எல்லாம் வரமாட்டாரு, எப்படி கூட்டின்னு வந்த?
வேற ஒண்ணும் இல்ல, அப்பா வந்து மிரட்டினாரு வந்துட்டாரு.
மாமா மிரட்டினதுக்காகலாம் வரல. நீ எதுக்கு இப்படி மாத்தி மாத்தி சொல்ற? நான் உனக்காக தான் வந்தேன்.
டே ராகுலே, காயத்ரி, ஏ மணியே, இவரு போய் சொல்றாரு. அப்பா மிரட்டினதுக்காக தான் வந்தாரு, எனக்காகலாம் வரல. அவ்வளவு நேரம் கேட்டுக்கிட்டு இருந்தேன்டா, வரவே இல்லை. அப்பா வந்து ஒரு வார்த்தை தான் சொன்னாரு, டேய் ஷூவை கழட்டிட்டு கடலுக்கு கூட்டிட்டு போடா என் பொண்ணுன்னாரு. இவர் என்ன தெரியுமா சொன்னாரு, கடல்ல தண்ணி இருக்குது மாமான்னாரு. ஏய் தண்ணி இல்லாம ஜூஸ் ஆடா இருக்கும்னாரு. அவ்வளவுதான், மனுஷன் மிரண்டுட்டாரு ஒரு நிமிஷம். அதனால உடனே ஷூவை கழட்டிட்டு என்ன கூட்டிட்டு வந்துட்டாரு.
மாமா வேற லெவலு, ஒரே மிரட்டல மிரட்டி அனுப்பிட்டாருல்ல. பின்ன மாமா சொன்ன மாதிரி கடல்ல தண்ணி தானே இருக்கும், ஜூஸா இருக்கா? இவருக்கு சுத்திகரிக்கப்பட்ட சுத்தமான தூய நீர் வேணும், அப்பதான் கடல்ல குதிப்பாரு. ஆள பாரு நல்லா வந்து குதிச்சு விளையாடுனே.
அதான் வந்துட்டல, இதுக்கு மேல எங்க போய் குதிக்க சொல்ற?
ஏன் மச்சான் இவ்வளவு டென்ஷன் ஆகுற? ஜாலியா இருடா. அதானே நம்ம ஹரிஷ் ப்ரோ பாருங்க எவ்வளவு ஜாலியா என்ஜாய் பண்றது. மணி அப்படியே வழுகின்னு வழுகின்னு கடலுக்குள்ள போறான். அப்படியே அது முடிய பிடிச்சி தூக்கி தூக்கி வெளியே போட்டாரு தெரியுமா? செம்ம ஃபன்னா இருந்துச்சு இவ்வளவு நேரம்.
அப்படியாடா?
ஆமா மச்சான், உன் தங்கச்சிக்கு ஒழுங்கா நிக்க கூட முடியல, பேலன்ஸ் இல்லாம வலிக்க வலிக்கி விழுந்தா. நான் தான் அவளை புடிச்சு புடிச்சு வெளியே போட்டேன். செம்ம ஃபன்னா இருந்துச்சுடா.
கொரியன் மூஞ்சி எப்படி சிரிக்குது பாரு.
அவ எப்பவுமே இப்படி தான்டா, கால்ல பேலன்ஸ் இல்ல அந்த அம்மாக்கு, வேற ஒண்ணும் கிடையாது. ஆளுக்கு வாய் மட்டும் தான் பெருசு.
ஆமாமா எனக்கு வாய் பெருசு தான். என்னென்ன அங்கேயே நின்னுகிட்டு இருக்க, இன்னும் நல்லா இறங்கி வா கடலுக்குள்ள. எடியே கூட்டிட்டு வாடி அவரை.
வாங்க போலாம்.
இதுக்கு மேல எங்க போக சொல்ற? நான் இங்கே நிக்கிறேன்.
ஐயா சரியான நசையா இருக்கிறீங்க நீங்க. ச்சே, ஏய் இவரால எனக்கு மூடே போதே. நீங்க இங்கே இருங்க, நான் போறேன்.
போடி, அதை தானே ரொம்ப நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், போ.
காயத்ரி, ராகுலி, மணி, இங்க வைப்பு சரியில்லை, வாங்க அந்த பக்கமா போவோம். இவரை பார்த்து எனக்கு கோவம் கோவமா தான் வருது, வாங்க போவோம்.
திமிர பத்தி அவளுக்கு அதுங்களும் பாரு எதுவுமே சொல்லாம போயிடுச்சுங்க. நான் தண்ணியில நின்னுகிட்டு இருக்கேன்ல, கொஞ்சமாவது கண்டுக்குதுங்களா?
அந்த பசங்க என்னடா பண்ணணும்னு நினைக்கிற? அவ அவ்வளவு நேரம் உங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தால, தண்ணியில வந்து நிக்கிறது என்ன, அதுல என்ன ஆயிர போகுது உனக்கு? ஏதோ இப்ப நிக்கிறல, ஏதாவது ஆயிடுச்சா என்ன?
அது ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்கா இருக்குடா, அதனாலதான் நிக்க முடியல என்னால.
என்னடா நீ இப்படி சொல்ற? லவ் பண்ற பொண்ணுக்காக என்ன வேணாலும் செய்யலாம் தெரியுமா? அவளை முதல்ல நீ கேட்கவே வச்சிருக்க கூடாது. அவ்வளவு நேரம் உங்ககிட்ட நின்று கேட்டுக்கிட்டு இருந்தா அதுவே ஒரு மாதிரி கஷ்டமா இருந்துச்சு பாக்கிறதுக்கு. அப்படி பண்ணாதடா, அவ ரொம்ப ஃபீல் பண்ணுவா அதுக்கப்புறமா.
கரெக்டு தான், ஆனா என்னை பத்தி அவளுக்கு தெரியும், தெரிஞ்சும் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாளா, சரி, நான் பண்ணது தப்பு தான்டா. நான் போய் அவ பக்கத்துல நிக்கிறேன், நீயும் வா.
சரி மச்சான், வா போலாம்.
காயத்ரி, போட்டு அமுக்குடி இவனை.
பொசுக்கிட்டு தாண்டி இருக்கிறேன், எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கான் பாரு. டேய் தண்ணிக்குள்ள போடா, தண்ணிக்குள்ள போ, தண்ணிக்குள்ள போ.
ஏய் ஏன்டி இப்படி பண்றீங்க? விடுங்கடி அவனை.
விடக்கூடாது இவனா. எங்களை தண்ணியில போட்டு எப்படி முக்கி எடுத்தான் தெரியுமா? இவனை முக்க வேணாம், இன்னைக்கு இவனை முக்க வைக்காம விட மாட்டோம்.
ஏ, வேணாம், விட்டுருக்கடி என்ன. ஏ விடுங்களம்மா அவனை.
இதெல்லாம் ஒரு என்டர்டெயின்மெண்ட் சந்தோஷ, சும்மா வேடிக்கை பாருங்க.
என்ன என்டர்டெயின்மெண்ட்டும். சரி, நான் தண்ணியில நின்னது போதும் தானே உனக்கு, போட்டுமா?
திருந்தவே மாட்டீங்கல்ல நீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டீங்கல்ல. இருங்க, நான் இப்படியே அழுது அழுது இந்த கடல்ல நீரை அதிகமாக்குறேன். போங்க போங்க.
ஓவர் டிராமாடா இது.
அது அநியாயம் இதெல்லாம். காலு கட்ட வரல கூட கடல் தண்ணியில படக்கூடாதுன்னு வைராக்கியமா இருந்தாரு என் அண்ணன். ஆனா பாரு, இடுப்பளவு தண்ணியில நிக்க வச்சுட்டு இதுக்கு மேலயும் நிக்கணுமா? எவ்வளவு போங்கா இருக்கா பாரு அவ. அடியே நந்தினியா.
இதுல டைலாக் வேற, அழுது அழுது கடல் தண்ணியை பெருசாக்கிடுவாளாம்.
ஏய் நான் சென்ஸுங்களா, சிரிக்காதீங்க. நானே சென்டிமெண்ட்டா போட்டுக்கிட்டு இருக்கேன் அவர்கிட்ட. ஏங்க நீங்க போவீங்களோ? இவ ஒருத்தி ஆனா ஒன்னா பக்கத்துல உட்காந்துக்கிட்டு ஆட்டோ ஓட்டிக்கிட்டு. ஏய் நீ சும்மா இருடி. ஏய், இருங்க நான் வரேன். அங்க எங்க போறோம் போறோம்னு அடம் முடிச்சிட்டு இருக்கீங்க? அதை பாதி நினைச்சிட்டீங்களா? முழுசா நினைச்சதுக்கு அப்புறம் போலாம்.
ரொம்ப பண்ற நந்தினி நீ.
சந்தோஷமா இருக்கிறாங்க போல எல்லாரும். இதுங்க மூணு என்ன அப்படியே உறைஞ்சு போய் நிக்குதுங்க. நம்மளை பார்த்துருச்சுங்க போல. அந்த ரெண்டு பேர் தான் இன்னும் நம்மளை பார்க்கல.
இந்த சனியை எங்க நடி பண்ணுது?
தெரியலையே. சரி வாடா போலாம், இது முன்னாடி நிக்க வேணாம்.
ஆமா ரகுலே, வா போலாம். நந்தினி அண்ணா வாங்க போலாம் இங்க இருந்து.
ஏய் எதுக்கு இப்ப எல்லாரும் போகணும்னு சொல்றீங்க? நானே அவர் கஷ்டப்பட்டு பேசி சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கேன். இ- இ- இவ எதுக்கு இங்க நின்னுகிட்டு இருக்கா?
அதனாலதான் போகணும்னு சொல்றோம், வா.
ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
மானம் கெட்டவளா இருக்கா இவ.